Welcome to my channel. இன்றைக்கி பாருங்கள், இந்த வயலில் எப்போ விவசாயிங்க வந்து மனுஷனுக்கு மட்டும் உணவு அளிக்கிறது இல்லைங்க. அவங்க கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணி எல்லா உயிர்களுக்கும் உணவு அளிக்கிறாங்க. அதே மாதிரி மனிதனுக்கு மட்டும் இல்லை, எல்லா உயிருக்கும். இங்கே பாருங்கள், கொக்கு பாருங்கள், நிலத்தை உழுதுட்டா உழுதும் போதும் இந்த கொக்கெல்லாம் வந்து அந்த நிலத்துலேருந்து வெளிவர பூச்சிங்களை பிடிச்சி உணவாக கொள்ளுது. தண்ணி விடும்போதும் அந்த தண்ணியிலேருந்து எஸ்கேப் ஆகி வெளில வர பூச்சிங்களை உணவாக கொள்ளுது. அதனால் விவசாயம் வந்து ஒரு மிக சிறந்த தொழில் தான். ஆனால் அதை வந்து நவீனப்படுத்தி அந்தந்த பருவத்துக்கு தகுந்த மாதிரி பண்ணுனாங்கன்னா சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி விவசாயிகளுக்கு அரசும் நல்ல ஹெல்ப் பண்ணாங்கன்னா இன்னமும் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், தண்ணி பாய பாய அந்த கொ அதில் இருக்கிற அந்த பூச்செல்லாம் வெளியில் வருது. அதை பிடிச்சி பிடிச்சி இந்த கொக்குங்க வந்து சாப்பிட்டுட்ருக்கு. இதுக்கு இப்போ எந்த வயலில் உழுவுறாங்க, எங்கே தண்ணி வருதுங்கிறது எப்படி தான் தெரியுமோ, படையாக ஒரு படையாக வந்துடுறாங்க. வந்து எல்லாம் பொறுக்கி சாப்பிட்டுட்டு போயிடுறாங்க. இங்கே பாருங்களேன், எத்தனை கொக்கு வந்திருக்கு பாருங்கள். இப்போது ஒரு கருப்பு கலரில் கூட ஒரு கொக்கு வந்துகிட்டு இருக்குது. அது அந்த நெல் வயல் உழும்போது அது வருது. இப்போ இந்த தண்ணி விடும்போது இந்த கொக்கு தான் நிறைய இருக்குது. பாரதியார் வந்து காக்கை குருவிகள் எங்கள் ஜாதின்னு சொன்னார். ஆனால் இப்போ விவசாயிகளோட துணையாக இருக்கிறது இந்த கொக்கு. துணையாகவும் இருக்குது, சில நேரத்தில் தொந்தரவாகவும் இருக்குது. ஏன்னா இப்போ பூச்சை பிடிச்சி சாப்பிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே நேரத்தில் தானியங்களை எல்லாம் கொத்தி சாப்பிட்டுருச்சுன்னா அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. இங்க பாருங்கள், எப்படி போய் ச எல்லாம் பிடிச்சி பிடிச்சி சாப்பிட்டுட்ருக்குறாங்க. இதை நான் டெய்லி எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வயல் இருக்கிறனால இது டெய்லி இந்த காட்சிகள்லாம் அடிக்கடி பார்க்குவேன். டவுனில் இருக்கிறவங்களாம் இந்த சீன் உங்களுக்கு கிடைக்காது. ஸோ என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.